ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இன்றைக்கி அவியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா நெல்லையில் வந்து ரொம்ப ஸ்பெஷல். எந்த கல்யாண வீடாக இருந்தாலும் இந்த டிஷ் இல்லாமல் இருக்கவே இருக்காதுங்க. வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து இதுக்கு நான் எல்லா வெஜிடபிள்ஸும் எடுத்திருக்கேன். கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய், வாழைக்காய், கருணக்கிழங்கு எல்லா வெஜிடபிள்ஸையுமே நீல வாக்கில் கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இது சின்னதாக கட் பண்ணிங்கன்னா குழஞ்சிரும், நல்லா இருக்காது. அதனால் கொஞ்சம் மீடியம் சைஸில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி விட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். அதாவது தண்ணி வந்து அளவாக வைங்க, அதிகமாக வைக்காதீங்க. தேவையான உப்பு போட்டு வேக வச்சுக்கோங்க. கடைசியாக நான் வெள்ளரிக்காவும் மாங்காவும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது வந்து நல்லா வெந்துடுச்சு. இதை வந்து நான் தனியாக வெஜிடபிள்ஸ் தனியாக அந்த தண்ணியும் ஃபில்டர் பண்ணி வச்சுக்கிறேன். எனக்கு தண்ணி அதுலேருந்து ஒன் ஒன் டம்ளர் வாட்டர் தான் அதில் இருந்தது, அந்த அளவுக்கு அளவாக வச்சுருந்தேன். இப்போ தாளிப்பு எப்படின்னு பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் இதில் ஸ்பெஷல். தேங்காய் எண்ணெய் ஊற்றி கடுகு சோம்பு போட்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அது கூடவே ஒரு ஆறு ஏழு பல் பூண்டு இடித்து ஆட் பண்ணிக்கலாம். தோலெல்லாம் உரிக்கலாம், அப்படியே இடித்து ஆட் பண்ணிக்கலாம். அது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து நான் ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது என்னென்னா தேங்காய், சோம்பு, பச்சை மிளகாய் நல்லா கிரைண்ட் பண்ணி பேஸ்ட்டாக வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நம்ம வந்து ஃபில்டர் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த வெஜிடபிள்ஸை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுட்டு அதுக்கு உப்பு கரெக்டாக இருக்கா பாருங்கள். நீங்கள் வேக வைக்கும் போதே உப்பு போடுவீங்க, கரெக்டாக இருக்கா பாருங்கள். கம்மியாக இருந்தால் லைட்டாக உப்பு ஆட் பண்ணி நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க. ரொம்பவும் வந்து பெரட்டிகிட்டே இருக்கக்கூடாது. ஆல்ரெடி அது வந்து நல்லா குக்கான வெஜிடபிள்ஸ்ன்றனால நம்ம வந்து லைட்டாக பெரட்டி விட்டுட்டு அது கூடவே வந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து நான் தயிர் ஆட் பண்ணுறேன். கொஞ்சம் வந்து புளி வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணுறேன். புளி கரைச்சி அந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு உப்பு கம்மியாக இருந்தது கொஞ்சம் உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து உங்களுக்கு தண்ணி வந்து நான் ஒரு டம்ளர் தண்ணி இருக்குனால அந்த வெஜிடபிள்ஸ் வேக வச்சது அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் ஆட் பண்ணி ஒரு மூடி போட்டு அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டுடுறேன் லோ ஃப்ளேமில். அது அழகாக குக் ஆகிட்டு நீங்கள் அதை திறந்தீங்கனாலே அப்படி ஒரு வாசனை வரும். அந்த வெஜிடபிள்ஸோட வாசனை அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது மேலே வந்து தேங்காய் துருவல் நான் எடுத்து வச்சுருக்கேன். தேங்காய் துருவலை தூவிட்டு அது மேலேயே நீங்கள் கொத்தமல்லியை ஆட் பண்ணி இறக்குனிங்கன்னா அப்படி ஒரு டேஸ்ட்டு சூப்பரான அவியல் ரெடிங்க. இதை நீங்கள் ஒன்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக செய்யாமல் இருக்கவே மாட்டீங்க. டேஸ்ட் உங்களை விடவும் செய்யாது. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.